ஹாய் மக்களே, welcome back AV promoters channel. இன்னைக்கு நாம நம்ம தூத்துக்குடி மாநகராட்சியில் ஒரு லக்ஸரியான அட்டகாசமான 2 bhk வீடு தான் பார்க்க போகிறோம். ஒரு 2.75 சென்டில் 1170 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு வாசல் பார்த்த வீடு தான் இன்னைக்கு நாம பார்க்குறோம். உள்ள என்ட்ரி ஆனதும் நமக்கு ஹால் பார்த்து எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் உங்களுக்கு இந்த ஹாலோட செட்டப் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு ஹேங்கிங் லைட்டும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக உங்களுக்கு சென்டரில் உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங், கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 21க்கு 16ங்கிற சைஸில் உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு பில்டிங் அப்ரூவல், பிளாட் அப்ரூவல் ரெண்டுமே இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான 17க்கு 10ங்கிற சைஸில் செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே மாடலர் கிச்சன் உங்களுக்கு ப்ரொவிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது போக ஃப்ரிட்ஜுக்கு தனியாக யூனிட் கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் யூனிட் தனியாக பண்ணியிருக்கிறாங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். பெட்ரூமோட சைஸுமே 17க்கு 10ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே ஒரு கிளாஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க, ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட் உங்களுக்கு உள்ளே வந்துடும். இன்னொன்று ஒரு கிட்ஸ் ரூம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 12க்கு 9ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம AV promoter சேனலுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.